அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நேற்று ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பங்கேற்றனர். இந்த போராட்டம் குறித்து சங்க தலைவரான பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களிடம் சொல்லும்போது, சென்னை உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதலை பின்பற்றி பனை மற்றும் தென்னை மரங்களில் கல் இறக்கி விற்பனை செய்வதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும். விவசாயிகள் இந்த கோரிக்கையை பல ஆண்டுகளாக வலியுறுத்தியும் அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. மேலும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் வேளாண் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கு மத்திய அரசு அனுமதியும் வழங்கியிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இறக்கப்படும் கல்லை கேரளாவிற்கு விற்க தடை செய்யக்கூடாது எனவும், கள்ளச்சாராய வியாபாரத்தில் ஈடுபடும் சமூக விரோதிகளுடன் கல் இறக்கி விற்கும் விவசாயிகளை இணைத்து அவமானப்படுத்தி வழக்கு போடுவதை போலீசார் தவிர்க்க வேண்டும் எனவும், பாமாயிலை சாப்பிடுவதால் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாக கண்டறியப்பட்டும் உள்ளது. வெளிநாடுகளிலிருந்து பாமாயில் இறக்குமதி செய்யப்பட்டு ரேஷனில் விற்கப்படுகிறது. அதற்கு பதிலாக தமிழக விவசாயிகள் உற்பத்தி செய்யும் தேங்காய், எள், நிலக்கடலையிலிருந்து எண்ணெயை தயாரித்து விற்பனை செய்ய வேண்டும் எனவும், இந்த கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படுகிறது எனவும், அரசு செவிசாய்க்காவிட்டால் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார். ஏற்கனவே தமிழகத்தின் மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டமும் நடத்தினர். இப்போது விவசாய சங்கங்களும் முழு வீச்சில் இறங்கியிருக்கின்றன. நம்முடைய தமிழ்நாட்டில் தென்னை மர விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் உள்ளூர் வணிகத்தை ஊக்குவிக்கவும் பாமாயில் இறக்குமதி ஒப்பந்த புள்ளியை ரத்து செய்துவிட்டு தேங்காய் எண்ணெய் கொள்முதலுக்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாகவே எழுந்து வருகிறது. இந்த இதையடுத்துதான் தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற ஆர்வம் தற்போது எகிரி வருகிறது.